பார்த்தா புரியுது, பரமபதம் தெரியுது, கேட்டாதான் கிடைக்குமா? பரமபதம் பாடினால் தான் கிடைக்குமா? பரமபதம் தேடினால் தான் கிடைக்குமா? பார்த்தா புரியுது, பரமபதம் தெரியுது, கேட்டாதான் கிடைக்குமா? பரமபதம் பாடினால் தான் கிடைக்குமா? பரமபதம் தேடினால் தான் கிடைக்குமா? பார்க்க பார்க்க பசித்திடாத பரமலோகமாம், பார்க்க பார்க்க பசித்திடாத பரமலோகமாம், அதை கேட்க கேட்க தெவிட்டிடாத இனிய கீதமாம். சீராப்தி ஸ்ரீவைகுண்ட வாசனேசமாம், சீராப்தி ஸ்ரீவைகுண்ட வாசனேசமாம், அந்த கேசவனை தரிசித்தாலே கிடைக்கும் மோட்சமாம், அந்த கேசவனை தரிசித்தாலே கிடைக்கும் மோட்சமாம். பார்த்தா புரியுது, பரமபதம் தெரியுது, கேட்டாதான் கிடைக்குமா? பரமபதம் பாடினால் தான் கிடைக்குமா? பரமபதம் தேடினால் தான் கிடைக்குமா? பார்த்து கருணை என்னும் உள்ளத்திலே கடலானவன், அவன் கார்மேகம் போலே அவன் சூழ்ந்திருப்பவன். இந்த கருணை என்னும் உள்ளத்திலே கடலானவன், கார்மேகம் போலே அவன் சூழ்ந்திருப்பவன். ஹரிநாம சங்கீர்த்தனம் கேட்டு ரசிப்பவன், ஹரிநாம சங்கீர்த்தனம் கேட்டு ரசிப்பவன். இந்த அகிலத்திலே அனைவருக்கும் காட்சி தருபவன், இந்த அகிலத்திலே அனைவருக்கும் காட்சி தருபவன். பார்த்தா புரியுது, பரமபதம் தெரியுது, கேட்டாதான் கிடைக்குமா? பரமபதம் பாடினால் தான் கிடைக்குமா? பரமபதம் தேடினால் தான் கிடைக்குமா? பிறவி என்னும் பிணியை போக்க மருந்திருக்குதாம், முத்தி அடைந்தவர்க்கு நல்லதொரு வழி கிடைக்குதாம். இந்த பிறவி என்னும் பிணியை போக்க மருந்திருக்குதாம், முத்தி அடைந்தவர்க்கு நல்லதொரு வழி கிடைக்குதாம். உயர்வு என்றும் தாழ்வு என்றும் பேதமில்லையாம், உயர்வு என்றும் தாழ்வு என்றும் பேதமில்லையாம். முரகரி முகுந்தன் என்றால் தீரும் தொல்லையாம், முரகரி முகுந்தன் என்றால் தீரும் தொல்லையாம். பார்த்தா புரியுது, பரமபதம் தெரியுது, கேட்டாதான் கிடைக்குமா? பரமபதம் பாடினால் தான் கிடைக்குமா? பரமபதம் தேடினால் தான் கிடைக்குமா? பரமபதம் பாடினால் தான் கிடைக்குமா?